தளபதி என்னமோ சேலத்துக்கு மந்திரி கொடுத்தா பயந்துக்கிறாரு, என்னன்னு தெரியல. மந்திரி கொடுக்கலாம், சேலத்துக்கு குடிகாரன் போட்டா கூட வராது. மந்திரி பதவி வேணும். மந்திரியை போட்டுருக்கிறாங்க, நேரம் என்ன போட்டுக்கிறாரு. நாம நேரம் கிட்ட போய் பேசணுமா? வர்றாரு, பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு, மாவட்ட செயலர் ராஜேந்திர அண்ணா இருக்கிற மாதிரி உட்கார்றாங்க, பக்கத்தில் போயிடுறாரு. நாம போய் எதை கேட்க முடியும்? கேட்டு செய்ய முடியுதா? இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, கேட்க முடியல, எந்த பொறுப்பும் கேட்க முடியல. இப்ப நேரு வர்றாரு, அவர் குமிஞ்சிக்கிட்டே போயிடுறாரு, நாங்கள் பார்க்க முடியல. இப்ப தாய்ப்பால் கிட்ட பால் குடிச்சா வவுறு நம்புவோம், அடுத்த அம்மா கிட்ட பால் குடிச்சா வவுறு நம்புமா? கூசம் தான் வரும். அது மாதிரி சேலம் மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி கொடுத்துருந்தா நாம தூங்கி எழுந்திரிச்சா டூ வீலரில் போய் ஆனால் இதை செஞ்சு கொடு, எங்களுக்கு இதை பண்ணு, நான் அவருக்கு செய்ய அப்படின்னு நாம கேட்கலாம். தளபதி என்னமோ சேலத்துக்கு மந்திரி கொடுத்தா பயந்துக்கிறாரு, என்னன்னு தெரியல. மந்திரி கொடுக்கலாம், சேலத்துக்கு குடிகாரன் போட்டா கூட வராது. மந்திரி பதவி வேணும். ரெண்டாவது, சரி ஒரே வார்த்தை நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் என்ன கேட்கறேன்னா, பொது உறுப்பினர்கிட்ட பொறுப்புல இருக்கிற சொல்லு. கட்சிக்காரன் போனால் ஆஃபீஸுக்கு மதிக்க மாட்டேங்கிறான். சேஷன் போனால் கூட உட்கார வைக்கிறான் சேரில். அந்த சேஷனில் கேட்குறான், ஒரு இது பண்ணுற அப்படின்னு. இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போனால் என் வயசு என்ன, அங்கே சேரில் இருக்கிறவன் ஒரு 25-30 வயசு பையன் தான் இருப்பான். நின்றுட்டே தான் பதில் நாங்கள் சொல்லணும், அவன் கேட்பான். அந்த ஃபைல் இல்லைங்கிறான். இதை என்ன பண்ணுவேன்? யாருக்கு செஞ்சு கொடுப்பேன்? ஒரு 45 பேருக்கு பட்டா வேணும்னு லெட்டர் கொடுக்குறோம். கலெக்டரேட்லேருந்து வருது, தாலுகா ஆஃபீஸில் சொல்கிறான், எடுத்து தாசில்தார் தாசில்தார் அது ஆர்ஐ போகுது, ஆர்ஐலேருந்து நாங்கள் அனுப்பிச்சு விட்டோங்கிறான். அங்கே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போய் விஓவை கேட்டால், அசிஸ்டண்ட்டை கேட்டால் அது இல்லைங்கிறான். ஏப்பா இல்லாத போச்சு அப்படின்னு கேட்டால் பீரோவில் அடியில் இருக்குதுன்னு எடுக்கிறான். 60 நாள் 6 மாதம் ஆகுது கொடுத்து எந்த வேலையும் நடக்கலைங்க. Police station.